அன்பர்களே, இன்று செவ்வாய்க்கிழமை ஜம்மு பாவே வாலிமாதா திருக்கோவிலுக்கு செல்கிறோம். ஜம்முவின் மத்தியில் ஜம்மு ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் சிறு குன்றின் மேல் பாகு கோட்டை வளாகத்தில் இந்த திருக்கோவில் அமைந்துள்ளது. சிவாலிக் மலைத்தொடரின் வரலாற்று சிற்பம் பழமையும் கொண்டது. சிவனின் ஜடாமுடி என பொருள்படும் இம்மலைத்தொடரில் பல ஆலயங்கள் உள்ளன. அவற்றுள் மகாகாளியாகிய பாவே வாலிமாதாவின் ஆலயமும் ஒன்று. சாந்தஸ்வரூபியாய் அன்பை பொழியும் தாய் என்பது இந்த பெயருக்கு பொருள். தாவி நதிக்கரையிலே அமைந்துள்ளது. ஜம்மு காஷ்மீரை அரசாண்ட ராஜாவும் சத்தினார் துர்க்கை மற்றும் காளியை குலதெய்வமாக கொண்டவர். இவர்கள் இஷ்வாகு வம்சத்தை சார்ந்தவர்கள். இந்த மரபில் வந்தவர்கள் ஜம்புலோச்சன், பாகுலோசன் ஆகிய இருவரும் சகோதரர்கள். இவர்களே பாகு கோட்டை மற்றும் பாகு பூங்கா ஆகியவற்றை நிர்மாணித்தார்கள். 19ஆம் நூற்றாண்டில் ராஜா ஜகத்தில் ராஜா ரன்பீர் சிங் முயற்சியோடு இவை புனரமைக்கப்பட்டது. இந்த கோட்டையும் ஆலயமும் மரபுரிமை சான்றிதழ் பெற்ற புராதன சின்னங்களாகும். ஒரு சமயம் ஜம்புலோசன் காட்டில் வேட்டையாட சென்றபோது ஒரு புலி ஆட்டுக்குட்டியோடு ஒன்றாக நதிக்கரையில் நீர் அருந்தியதை கண்டார். அன்னையின் சாநித்தியம் அங்கு நிறைந்துள்ளதாக அறிந்த மன்னன் அவளை வழிபட்டு ஜம்பு நகரை நிர்மாணித்தார். பின்னர் அது ஜம்மு என வழங்குகிறது. இங்கு அரசாண்ட நாகவம்சத்து மன்னன் வாசுகி அசரீரி வாக்கின்படி காளி தேவியை இங்கு நிறுவ எண்ணினான். நேபாளம் பாதர்வா என்னும் இடத்தில் பிண்டி வடிவில், அதாவது உருவமற்ற வடிவிலே அன்னையை எழுந்தருளச் செய்து இங்கு நிறுவினான். பின்னர் ஜம்புலோச்சனன் முழு அளவில் ஆலயம் கட்டி சாந்தஸ்வரூபியாக அன்னையை எழுந்தருள செய்ய எண்ணிய போது அயோத்தி அரசர் இப்போதுள்ள சிலையை அனுப்பி வைத்தார். ஜம்புலோச்சன் இறந்துவிட தம்பி பாகுலோசன் ஆலயத்தை கட்டி வைத்தார். 1822 இந்த ஆலயம் புனரமைக்கப்பட்டது. கோவிலின் முகப்பில் வலப்புறம் பக்தர்கள் செல்வதற்கு நிழற்கூரை அமைக்கப்பட்டுள்ளது. கருவறையின் மேற்பகுதியில் அன்னை அலங்கார குடையின் கீழ் சிம்ம வாகனத்தில் சுதை சிற்ப வடிவில் உள்ளார். ஆலயம் பெரும் பாறைகளின் மீது நிறுவப்பட்டு வெகு கம்பீரமாய் நிற்கிறது. சிற்பங்கள் நுணுக்கமான வேலைப்பாடுகளோடு உள்ளன. 6 படிகள் ஏறிச் சென்றால் அர்த்த மண்டபமும் கருவறையும் உள்ளன. சுமார் 4 அடி உயர சலவைக்கல் மேடையின் மீது தேவி எழுந்தருளியிருக்கிறாள். தென் திசையை நோக்கிய நுழைவாயில் கதவை மேற்புறத்தில் விநாயகர் உருவம் அமைந்துள்ளது. கருவறை மத்தியில் நின்ற கோல காளி தேவியை தரிசிக்கலாம். அன்னை அமர்ந்திருப்பது போல் அலங்கரித்திருக்கிறார்கள். அமைதி தவழும் முகத்தில் வெள்ளியினால் கண்களும் நெற்றி பொட்டும் பதிக்கப்பட்டுள்ளது. கிரீடமோடு சிகை அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. வட இந்திய பெண்களுக்கு உரிய புல்லாக்கு சிவப்பு நிற புடவை அணிவிக்கப்பட்டுள்ளது. தேவியின் வலப்பக்க மாடத்தில் சரஸ்வதியும் இடப்புற மாடத்தில் லக்ஷ்மியும் உள்ளனர். அருகில் உக்ர ரூபத்தில் ஆயுதங்கள் தாங்கிய 8 கைகளோடு காளிதேவி காட்சி தருகிறாள். பிரகாரத்தில் விநாயகர், நரசிம்மர், பஞ்சமுக ஆஞ்சநேயர், ராம் பரிவார் சன்னதிகள் உள்ளன. காலபைரவர் சன்னதியும் உள்ளன. வசந்த நவராத்திரி, சாரதா நவராத்திரி விழாக்கள் இங்கு மிக சிறப்பாக நடைபெறுகின்றன. 1965-71 நடந்த இந்தியா பாகிஸ்தான் போர்களின் போது எதிரிகளின் விமானங்கள் தாவி நதி பாலத்தை தகர்க்க முயற்சித்தனர். எதிரி விமானங்களின் பார்வையில் அந்த பாலம் இருக்கும் இடமே புலப்படவில்லை. அவர்கள் கண்களில் ஒரு சிறுமி கை விளக்கோடு அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருப்பதை பார்த்தார்களாம். ஜம்புவின் காவல் தெய்வமாகிய பாவே வாலி மாதாவே அந்த சிறுமி வடிவில் காத்தாள் என மக்கள் நம்புகிறார்கள். நம்மை எந்நாளும் காத்தருளும் ஜம்மு மா காளியாகிய பாவே வாலி மாதாவை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. போலோ ஜெயகர பாவே வாலி மாதா கஸ்சே தர்பார் கி ஜெய் ஜெய் மாதா தி.